வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த ஒரு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினந்தோறும் தினமுமே ஒரு குறளும் அந்த குறளுக்கான பொருளையும் டெய்லி வீடியோஸில் அப்டேட் பண்ணுவேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அந்த குறளுக்கு என்ன பொருள் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட அன்றாட வாழ்க்கையில் அதை பயனும் படுத்துங்க. இப்போ முதல் குறளுக்கான அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. இந்த கடவுள் வாழ்த்தில் கிட்டத்தட்ட 10 குறள் இருக்குது. தினமும் ஒரு வீடியோ வரும், தினமும் ஒவ்வொரு குறளை பற்றியும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி முதல் குறளான அந்த குறளுக்கான விளக்கத்தையே பார்க்கலாம். முதல்ல அந்த குறளை பற்றி பார்த்துடலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த குறளுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன, அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எழுத்துக்கள்லாம் இருக்குல்ல, இந்த எழுத்துக்கள்லாம் எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா, இந்த அகர எழுத்து அ ஆ இ பேஸ் பண்ணி தான் எல்லா எழுத்துக்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அது போல் இந்த உலகம் அப்படின்றது, இந்த உலகம் இருக்குல்ல, நம்ம வாழ்கிற உலகம், இதை எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா, இந்த கடவுள்களை பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இது முதல் குறளுக்கான விளக்கம். மறுபடியும் இந்த குறளை ஒரு வாட்டி நான் சொல்கிறேன், எல்லாம் நல்லா காதில் வாங்கிக்கோங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.